sadhguru வை அவன் இவன் என்று சொல்கிறீர்கள்.
ஏன் ஃப்ராடை வந்து அவனை வந்து சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? இப்போ அவர் வந்து ஒரு சமூக சேவகர் அந்த மாதிரி இருந்தால் கூட அவர் இவர்னு சொல்லலாம். இவன் ஃப்ராடுக்கு என்ன வேறு என்ன சொல்ல முடியும்? அவன் இவன் தான் சொல்ல முடியும். ஒரு ஃப்ராடு வந்து வேறு என்ன சொல்ல முடியும்? நான் என்ன வாய் தவறி சொல்லிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வாய் தவறிலாம் சொல்லல, கான்சியஸாக தான் சொல்கிறேன். அவன் ஒரு ஃப்ராடு, அவனுக்கு அவ்வளோதான் மரியாதை. அவன் மாமனார் கேஸ் கொடுத்துருக்கிறாரு, என் மகளை கொன்னுட்டான், கேட்டால் சொர்க்கத்துக்கு போகிற பயிற்சி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி செத்தும் போயிட்டா. செத்தவளை உடனே என்ன ஏதுன்னு டாக்டரை வச்சு செக் பண்ணுறதுக்குள்ளே எரிச்சிட்டாங்க அப்படின்னு கேஸ் கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஊரில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மொட்டை அடித்து உட்கார வச்சு தியானம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. உன் பொண்ணை அமெரிக்காவில் கொண்டு போய் படிக்க வச்சுட்டு அதை அங்கே லவ் பண்ணி வந்ததுன்னு சொல்லிட்டு 400 பவுனும் 500 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சான். ஆசை வைக்காத, உலக வாழ்க்கையில் பற்று வைக்காதன்ற உன் பொண்ணுக்கு மட்டும் இவ்வளோ செலவு பண்ணி இது பண்ணுறேன்னா அப்போ நீ ஃப்ராடு. பேரே வந்து பெங்களூரில் வந்து கஞ்சா வாசுதேவன் தான். இப்போ தான் ஜக்கி வாசுதேவாகி என்ன sadhguru ஆகிட்டார்.
sadhguru
sadhguru ஆகி இப்படி ஏமாற்றிக்கிட்டு ஊரை ஏமாற்றிட்டு திரியிறது. காவிரியை காப்போம் மிஸ்கால் கொடுங்கன்னா எல்லாரும் மிஸ்கால் தானே நினச்சிக்கிட்டாங்க. எல்லாரும் கொடுத்துட்டு பார்த்துருப்பாங்க. 5 ரூபா டிடெக்டர்னு வந்திருக்கும். அதை கூட நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டான்.
நமக்கு தான் மிஸ் கால், அவனுக்கு இன்கமிங் கால்.
ஆமாம், அவனுக்கு இன்கமிங் கால் அது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம் தான்.
வணக்கம் சுபாஷ்.
isha யோகா மையத்திற்கு police சென்றிருக்கிறது. அரசு கூட சொல்லலை, சென்னை நீதிமன்றமே வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்க, அங்கேருந்து டீட்டெயில் எடுத்து எங்களை ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் கோயம்புத்தூர் எஸ்பி மற்றும் நிறைய டிபார்ட்மெண்ட், வனத்துறை டிபார்ட்மெண்ட், ஃபுட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க வந்து உடன் போயிட்டு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் 4ஆம் தேதி வந்து அதை கொடுப்பதாக செய்திகள். என்ன திடீரென்று isha யோகா மையத்தில் அங்கே தேடுதல் பணியில் அல்லது அங்கே போயிட்டு ஒரு சர்ச் பண்ணுறதுக்கு என்ன அவசியம் வருகிறது? சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்த உடனே உச்ச நீதிமன்றம் இதை வந்து கண்டிக்குது, அது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றது. இந்த பவர் பாலிடிக்ஸை எப்படி பார்க்குறீங்க? முன்னாள் நிதியமைச்சர் PTR அவர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக isha vs PTR அப்படின்னே வந்து விஷயங்கள் போயிட்டு இருந்தது. அது PTR வந்து சைலண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இந்த isha யோகா மையம் இந்த அளவுக்கு பிரபலம் அடைய என்ன காரணம், எப்படி பார்க்குறீங்க இந்த செய்தியை?
இந்த isha யோகா மையம்ன்றதே ஒரு ஃப்ராடு கும்பல் தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் சீடர்கள்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள பூரா போட்டு கசக்கி புழிஞ்சு வேலை வாங்குறது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
பணக்காரர்கள் தானே போகிறாங்க மேக்ஸிமம். ம்.
உள்ளே வர்ற எல்லாரையும் கடுமையான ஃபிசிக்கல் ஒர்க்கு, மரத்தை தூக்கு, கட்டையை தூக்கு, அதை செய் இதை செய்யின்னு ஃபிசிக்கல் ஒர்க்கே போட்டு புழிஞ்சு எடுத்துறது. கேட்டால் வேலையை வந்து நாம் குறைவாக நினைக்கக்கூடாது, வேலையை குறைவாக நினைக்கக்கூடாது. சரிதான்டா வெண்ண, அதுக்காக 40 கிலோ மூட்டையை தூக்கிட்டு நாள் பூரா நடன்னு சொன்னால் என்னால் நடக்க முடியுமா அப்படின்றது அங்கே ஒரு சிக்கல் இருக்குது.
ம். இல்லை, இப்போ கட்டையை எடுக்கிறாங்க, மூட்டையை தூக்குறாங்கன்னா உள்ள மூட்டைக்கும் கட்டைக்கும் என்ன தேவை இருக்கு?
அட்லீஸ்ட்டு
என்ன பண்ணுறாங்க உள்ள?
இல்லை வரேன், அதுக்கு வரேன் நான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நித்யானந்தா வந்து நித்யானந்தாவோட சீடர்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தான் சொல்லுவோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. காலையில் வீடியோலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக, அதாவது கருப்பாக இருப்பாங்க சிவப்பாக இருப்பாங்கன்றதுக்கே இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க.
நீ தான்டா கடவுளை, உங்ககிட்ட தான்டா பேசணுன்ற ரேஞ்சுக்கு.
அந்த ரேஞ்சுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணு கூட ஏதோ ஒரு பேட்டி கொடுக்கும்போது காலைல 5:30 மணிக்கு எழுந்திரிச்சோம், குளிச்சு கிழிச்சு ரெடியாகி 6:30 மணிக்கு 6 மணிக்கு மேலே பூஜையை தொடங்கினோம். பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே சுவாமிஜி தோசை பண்ணி கொடுத்தாரு, சாப்பிட்டோம், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு இன்னைக்கு. இப்போ காலைல 9 மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அப்படியே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி அப்படியே தூக்கம் வராமல் எப்படா தூங்குவோன்ற மாதிரி தூக்க கலக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அவ்வளோ டயர்டாக இருப்பாங்க. அப்படி என்னதான் உள்ள வேலை வாங்குறாங்கன்றது உண்மையிலே தெரியல. இதில் வந்து காமராஜ் அப்படின்னு அந்த 2 பெண்களின் தந்தை கீதா மற்றும் லதா, அவங்க அப்பா வந்து பல காலமாக இதை போராடிட்டு இருக்காரு. என் பொண்ணுங்களை என்கிட்ட அமுச்சிருங்க அமுச்சிருங்க அப்படின்னு. இவங்க சொல்கிறது பூரா வந்தால் கூட்டு போங்க, வந்தால் கூட்டு போங்கன்னு. வந்தால் கூட்டு போங்கன்னா இது எப்படி இருக்குன்னா, ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவானே, சொல்லு நீ தான் தைரியமான ஆளாச்சே சொல்லு அப்படின்னு. அந்த மாதிரி தான் சொல்லு சொல்லுன்னா எப்படி சொல்லுவான் அந்த பொண்ணுங்க? நீ
அந்த பொண்ணுங்களை வந்து தனியெல்லாம் போய் தனியாக கூப்பிட்டு போயிட்டு மிரட்டிடலாம், போனோன்னா அவங்கள எதனா பண்ணுவேன் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த வெளியே பப்ளிக் மீட்டிங் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லி தான் மிரட்டி கூப்பிட்டு போயிருப்பாங்க. உள்ள என்ன சிக்கலில் அந்த பொண்ணுங்க மாட்டியிருக்கு, என்ன காரணத்துக்காக வெளியே வர முடியலை, யார் கேட்டாலும் இல்லை நாங்கள் சுய விருப்பத்தின் பேரில் தான் இருக்கோம் அப்படின்னு திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறாங்கன்றது இன்னைக்கு வர புரியாத புதிராக தான் இருக்குது. ஏன்னா அப்பா அம்மா தானே, என்ன பண்ண போகிறாங்க? போய் ஒரு மாதம் அப்பா அம்மா கூட இருந்துட்டு அப்புறம் கூட போய் இருக்கலாமே உள்ள.
ம்.
அப்படி அவங்களுக்கு isha மையம் ரொம்ப பிடிச்சி போயிருக்கு அப்படின்னா,
அந்த உலகத்தின் மீது பற்று வந்துடும்ல.
இல்லை அப்படி அப்பா அம்மா இல்லாமையாவா நீங்கள் பிறந்துட்டீங்க? நீங்கள் என்ன மோடிஜி மாதிரி நான் பயாலஜிக்கல் சைல்டா என்ன? பயாலஜிக்கலாக உருவாகாத குழந்தையா? எல்லாருமே அப்பா அம்மாவில் இருந்தாலும் பிறந்தீங்க. அப்போ அவ்வளோ தூரம் அப்பா அம்மாவும் அம்மாவும் ஒரு 8 வருஷமாக கூப்பிடும்போது ஒரு தடவை போய் ஒரு மாதம் கூட வேணாம், ஒரு வாரம் இருந்துட்டு வரலாமே. அதுக்கு கூட அந்த பெண்கள் வர்றதுக்கு தயார் இல்லைன்னா எந்த விதத்தில் அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள் அப்படின்றது தான் ஒரு கேள்வி. இந்த கேள்வியை முன் வச்சு தான் அவர் வந்து ஹைகோர்ட்டில் போய் ஹேபியஸ் கார்பஸ் கொடுக்குறாரு. ஹேபியஸ் கார்பஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஆள் கொணர்வு மனு அதை கொடுக்குறாரு. இப்போ ஹைகோர்ட் பார்த்துட்டு அதான் சொல்லுது, 8 வருஷமாக அப்படி என்ன விடமாட்டேன்னு சொல்கிறது, இல்லை 8 வருஷமாக அவங்க வரமாட்டேன்னு கூட ஏன் சொல்கிறாங்க, அப்போ என்னன்னு பாருங்க அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. பிறப்பித்தவுடன் கோவை மாவட்ட எஸ்பி போகிறாரு. கூடவே வந்து அந்த ஏரியாவில் இருக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே போகிறாங்க. முக்கிய காரணம் என்னென்னா, காட்டை அழித்து நாட்டை திருத்தி அப்படின்னு சொல்லி இவங்களா போய் ரிசர்வ் ஃபாரஸ்ட் எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. இந்த isha யோகா மையம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியமங்கலம் பகுதியில் பூரா யானைகள் வந்து ஊருக்குள்ளே நடமாடக்கூடிய காட்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. யானையோட வழித்தடங்களை பூரா அந்த வெள்ளையங்கிரி பகுதியில் இவர் மொத்தமாக ஆக்கிரமித்து யானைகளை வரவிடாமல் பண்ணுறதுனால யானைகள் வந்து தங்களுடைய வழக்கமான ரூட்டு டிஸ்டர்ப் ஆகும்போது எங்கே போகிறதுனே தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றி, அதுலேயும் குறிப்பாக சத்தியமங்கலம் பகுதிகளில் ஏற்கனவே யானைகள் நடமாட்டம் தென்படும்னு சொல்லுவாங்க. நான் கூட அங்கே போயிருக்கேன், பார்த்துருக்கேன். சாதாரணமாகவே அது வந்து என்னன்னா தென்படும்னா ரோட்லலாம் வராது, அது பாட்டுக்கு அப்படியே காட்டில் வரும், அப்படியே கிராஸ் பண்ணி இன்னொரு பக்கம் எதிர் பக்கம் போயிடும் உள்ள. அப்படி கிராஸ் தான் பண்ணும். அங்கே போட்டிருக்கிறதே போர்டே தான் வச்சுருப்பான், elephants may cross drive carefully அப்படின்னு போட்டிருப்பான். அதுலேயும் போட்டிருப்பான், யானை வந்ததுன்னா லைட் ஆஃப் பண்ணு அப்படின்னு.
வெளியே இறங்கக்கூடாதுன்னு
ஆமாம், நீ லைட்டை போட்டால் தான் யானை டிஸ்டர்ப் ஆகும். நமக்கு இருட்டு ரூமில் போகிறது பயமாக இருக்கிற மாதிரி அது வெளிச்சத்தை பார்த்தா இங்கே ஏன்டா இப்போ திடீர்னு வெளிச்சம் வந்ததுன்னு பயந்துடும். முக்கியமாக நம்ம என்ன நினைக்கிறோம், யானைகள் ஊருக்குள் வந்து விட்டது, வெள்ளம் ஊருக்குள்ளே வந்து விட்டதுன்னு எல்லாம் கதை விட்டுட்டு இருக்கோம். நம்ம ஊரை வந்து அது வேற எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போய் வச்சுக்கிட்டு எங்கே குளம் இருந்ததோ குளத்தை கொண்டு போய் வீடை கட்டி வச்சுட்டு காலனிக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்றீங்க. அதே மாதிரி யானைகள் போகக்கூடிய இடத்துல ஒருத்தன் ஆசிரமத்தை கட்டி வச்சுக்கிட்டு இங்கே ஊருக்குள்ளே யானை வந்துருச்சு அப்படின்றாங்க. ஸோ இப்படி எல்லா கூத்தும் அந்த ஆள் அடிச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தியானம் பண்ணுறேன், அது பண்ணி கொடுக்குறேன், இது பண்ணி கொடுக்குறேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் இந்த ஆள் மீது ஏற்கனவே கொலை கேஸ்லாம் இருக்குது. அதாவது இவர் மனைவியை வந்து உயிரோட எரிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் இருக்குது. கொடுத்தது அவங்க மாமனார். கேஸ் வந்து கர்நாடக மாநிலத்தில் இன்னும் இருக்குது. அதுக்கு பயந்து ஓடி வந்தவன் தான் இவன். கர்நாடக மாநிலத்தில் இருந்தால் நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு
sadhguruவை அவன் இவன் என்று சொல்கிறீர்களே.
அவன் ஃப்ராடை வந்து அவனை இவன் தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? இப்போ அவர் வந்து ஒரு சமூக சேவகர் அந்த மாதிரி இருந்தால் கூட அவர் இவர்னு சொல்லலாம். இவன் ஃப்ராடுக்கு என்ன வேற என்ன சொல்ல முடியும்? அவன் இவன் தான் சொல்ல முடியும். ஒரு ஃப்ராடு வந்து வேற என்ன சொல்ல முடியும்? நான் என்ன வாய் தவறி சொல்லிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வாய் தவறிலாம் சொல்லல, கான்சியஸாக தான் சொல்கிறேன். அவன் ஒரு ஃப்ராடு, அவனுக்கு அவ்வளோதான் மரியாதை. அவன் மாமனார் கேஸ் கொடுத்துருக்கிறாரு, என் மகளை கொன்னுட்டான், கேட்டால் சொர்க்கத்துக்கு போகிற பயிற்சி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி செத்தும் போயிட்டா. செத்தவளை உடனே என்ன ஏதுன்னு டாக்டரை வச்சு செக் பண்ணுறதுக்குள்ளே எரிச்சிட்டாங்க அப்படின்னு கேஸ் கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஊரில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மொட்டை அடித்து உட்கார வச்சு தியானம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. உன் பொண்ணை அமெரிக்காவில் கொண்டு போய் படிக்க வச்சுட்டு அதை அங்கே லவ் பண்ணி வந்ததுன்னு சொல்லிட்டு 400 பவுனு 500 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சான். ஒரு பொண்ணு நீயா நானா நிகழ்ச்சியில் உங்களுக்கு கல்யாணத்தில் என்ன வேணும், கிராண்டாக வேணும்னா என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறப்போ ஒரு பொண்ணு சொல்லுது, என்னை வந்து ஃபுல் அலங்காரத்தோட ஹெலிகாப்டரில் கொண்டாந்து பொண்ணழைப்பு செய்யணும், இது எங்கேருந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆனீங்க எப்படி அப்படின்னு. ஜக்கி அவர் பொண்ணுக்கு அப்படி தான் பண்ணார் அப்படின்னு சொல்லுது. அது நான் பார்க்கல, அந்த பொண்ணு சொன்னதை நான் பார்த்தேன். நான் ஜக்கி அவர் பொண்ணு அது மாதிரி தான் கூப்பிட்டு வந்தார், அது மாதிரி கூப்பிட்டு வந்து என்னை பொண்ணழைப்பு நடத்தணும், ரொம்ப நல்லது. அப்போ நீ வந்து சாமியாராக இருக்கணுன்ற ஆசை வைக்காத, உலக வாழ்க்கையில் பற்று வைக்காதன்ற உன் பொண்ணுக்கு மட்டும் இவ்வளோ செலவு பண்ணி இது பண்ணுறேன்னா அப்போ நீ ஃப்ராடு. ரெண்டாவது, நான் யோகா சொல்லித்தரேன், யோகா கற்றுக்கிட்டேன்னா உனக்கு எல்லா பிரச்சனையும் உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், எப்போதும் அமைதியாயிடுவேன், பளபளன்னு ஆயிடுவேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அன்றைக்கி கூட என் நண்பர் ஒருத்தர் தான் சொன்னார், எங்கள் ஐயா சுபவியும் அதே தான் சொல்லுவார், அங்கே வந்தீங்கன்னா மனசு அமைதியாயிடும். அதான் நான் சொன்னேன், டேய் எனக்கு இப்போவே மனசு அமைதியாக தான்டா இருக்குது, நான் ஏன்டா அங்கே வரணும், ஏற்கனவே நான் அமைதியாக தான் இருக்கேன், இன்னும் அமைதியாகி சமாதி ஆகிட போகிறேன்.
உங்களுக்கு அப்படி இருக்கலாம், வெளியில இருக்கிறவங்களுக்கு எங்கேயாவது போகணும்னு தோணும்ல.
இல்லை எங்கேயாவது போகணும்னு சொன்னால் எங்கேயாவது போங்க, இங்கே ஏன் போகிறீங்கன்றது தான் நம்ம கேள்வி. அவன் உங்களை வச்சு ஃப்ராடு வேலை பண்ணுறான், ஏமாத்து வேலை நடக்குது, உள்ளே இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ட்ரக் கார்ட்டல் மணி உள்ளே இருக்கும், அந்த ட்ரக் கார்ட்டெல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஆள் மேலே ஏற்கனவே கஞ்சா கேஸ் இருக்குது. பேரே வந்து பெங்களூரில் வந்து கஞ்சா வாசுதேவன் தான். இப்போ தான் ஜக்கி வாசுதேவாகி என்ன
sadhguru.
sadhguru ஆகிட்டார். sadhguru ஆகி இப்படி ஏமாற்றிக்கிட்டு ஊரை ஏமாற்றிட்டு திரியிறது. இங்கே நம்ம ஊரில் இப்போ இது ஒரு பெரிய ஆச்சரியமாயிடுது, சாமியார் இங்கிலீஷ் பேசுகிறாரு. டேய் என் கூட லண்டனுக்கு வாங்கடா, அங்கே இருக்க பிச்சைக்காரன் கூட இவர் பேசுகிற இங்கிலீஷை விட நல்ல இங்கிலீஷ் பேசுவார். கவனிச்சிங்களா? இவன் பேசுகிற இங்கிலீஷை விட அந்த ஊர் பிச்சைக்காரர் நல்ல இங்கிலீஷ் பேசுவார். சரியா? அதனால சாமியார் இங்கிலீஷ் பேசுகிறான்றதுனால பெரிய அறிவாளிலாம் கிடையாது. முதல்ல இங்கிலீஷ் பேசுகிறவன் அறிவாளின்னு நினைக்கிறத விட்டு தொலைங்க. இங்கிலீஷ்ன்றது ஒரு மொழி, அவ்வளோதான். அதில் பேசிட்டாருன்னொடனே அது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் ஆகிடுமா? சரி, இதெல்லாம் ஒரு புறம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்னைக்கு வருது? 1ஆம் தேதி வருது. 2 நாளில் விசாரிச்சுட்டு 4ஆம் தேதி அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி 1ஆம் தேதி கோர்ட்லேருந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. 2, 3, 4 ஆகிய 3 நாட்களும் வட இந்தியாவில் ஒரு வேலை நடக்குது. 2 தொலைக்காட்சி சேனல்கள் பேரோடவே சொல்லுவோம். ஒன்று வந்து the nation wants to know Republic TV, இன்னொன்று டைம்ஸ் நோ. 2 சேனல்லையும் வளைச்சு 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 ரியாலிட்டி ஷோ நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
என்ன reality show? Sadhguru is talking against conversion. Sadhguru மதமாற்றத்துக்கு எதிராக பேசுகிறார். So DMK government is upset and sending raids to Sadhguru's ashram.
ம்.
Sadhguru மதமாற்றத்துக்கு எதிராக பேசுகிறார், திமுக அரசாங்கம் அதனால் அப்செட் ஆகி அவர் மேலே போய் ரைடு நடத்துகிறாங்க. அது எப்படி நூற்றுக்கணக்கான காவலர்களோடு ரைடு நடத்துகிறாங்க. டேய், அங்கே மொத்தம் போனதே 150 பேர், அவ்வளோ பேரும் போலீஸும் கிடையாது, வேறு வேறு டிபார்ட்மெண்ட் ஆளுங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு எஸ்பி போனார்னாலே சாதாரணமாக போனாலே அவர் கூட வந்து ஒரு ரொம்ப கம்மியாக வச்சிங்கன்னா ஒரு 40 அதிகாரிகள் கூட இருப்பாங்க. அது போக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆளுங்க போயிருக்காங்க. அதில் வேறு யாரோ ஒருத்தன் வட இந்தியாக்காரன் ஒருத்தன், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னே அது அவர் DMK and Congress are talking against Sanatan. காங்கிரஸும் திமுகவும் சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது காரணத்தினாலே அவர்கள் எங்கள் ராடார் கண்காணிப்புக்கு உள்ளே வந்து விட்டார்கள். எங்களது நடவடிக்கைகள் கடுமையாக இருக்கும். என்ன பண்ணுவ நீ? ஆளை வச்சு அடிப்பியா? எங்கள் நடவடிக்கைகள் கடுமையாக இருக்கும்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
ஆட்சியை நான் கழிச்சிருவாங்களோ?
ராடார் கண்காணிப்பு உள்ளே வந்துட்டீங்க நீங்கள். பெரிய ராடார் வச்சிருக்காரு. எச்சனாங்க வெத்தலையில் மை போட்டு பார்த்தா உலகத்தில் அந்த மூலையில் நடக்கிறதெல்லாம் தெரியும்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறவனுங்க. அப்போது என்ன நடக்குது வட இந்தியாவில்? தொடர்ச்சியாக இப்படி ஒரு கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே சத்குருவை தொட்டால் அங்கே அவங்க துடிக்கிறதுக்கு என்ன காரணம்? இது வெறுமனே திமுக எதிர்ப்புன்னு எடுத்துக்கலாமா, இல்லை வந்து ஒரு சாமியார் ஒரு இந்து மதத்தை பிரச்சாரம் செய்கிறவர் அவருக்கு ஒரு பிரச்சனை நம்ம பேசுவோம்னு எடுத்துக்கலாங்களா?
வட இந்தியாவை பொறுத்தவரை நீங்கள் வந்து சாமியார் மேலே கை வச்சிங்கன்னா ஊரே கொந்தளிக்கும்.
ம்.
அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு சாமியாராக இருந்தாலும் சரி, ஊரே கொந்தளிக்கும். அது எப்படி நீ கை வைப்ப கை வைப்பேன்னு. ஏன்னா அவனுங்க டெய்லி அங்கே பேப்பரில் படிக்கிறது பூரா அவனுக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமாக இருக்குது. என்னடா மாதம் மாதம் ஒவ்வொரு சாமியாரை தூக்கி தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. போன மாதம் தான் மகாவிஷ்ணுன்னு ஒருத்தனை தூக்கி உள்ளே வச்சாங்க. அதான் நான் சொன்னேன், வட இந்தியாவில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டாருன்னு, என்ன அவங்க ஸ்டேட் ஃபுல்லாகவே ஏத்திஸ்டா நீங்கள்? ஸ்கூலில் ஒரு சாமியார் வந்தார், பேசினார், போகிறாரு, விட வேண்டியது தானே, அதுக்காக சுவாமிஜி அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு. டேய், எவனா ஒருத்தன் கொட்டையை போட்டு வந்தால் உடனே அவன் சுவாமிஜி ஆகிடுவானா? சுவாமிஜின்னு சொல்லிட்டு எவன் வந்தாலுமே ஃப்ராடு அப்படின்றது தான் எங்களோட கான்செப்ட்.
இது ஆரம்பத்திலேருந்தே கட்டுப்படுத்தணும்ல. இப்போ sadhguru இந்த isha மையம் வந்து இங்கே ஆட்சி செய்த இரண்டு அரசுகளுக்கும் தெரியாமல் அது வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியாது.
எப்போ இருங்கப்பா, கடந்த 25 ஆண்டுகளில் இந்த கடைசி 3 வருஷமும் நடுவில் ஒரு 5 வருஷம்தான் டிஎம்கே இருந்தது. மிச்சம் 15 வருஷத்துக்கு மேலே யார் இருந்தது? யாரு?
இல்லை, அதை தான் கேட்குறேன். இந்த அரசுக்கு தெரியாம, அதாவது ம்
இந்த அரசுக்கு இல்லை, அதிமுக அரசு என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு நேராக கேளுங்க. அதை விட்டு இந்த அரசுக்கு தெரியாம இந்த அரசுக்கு தெரியாமன்னா அது என்ன ஸ்டாலின் அரசாங்கம் பண்ண வேலையா? நடுவில் திமுக அரசுன்னு இருந்ததே ஒரு 5 வருஷமும் இப்போ ஒரு 3 வருஷமும் தான். மிச்சம் 15 வருஷத்துக்கு மேலே இருந்தது யாரு? அதிமுக அரசு. அந்த பீரியட்ல தான் இந்த ஆள் வளர்ந்தது.
ம்
பார்த்தாக்க அறநிலையத்துறையை வந்து மக்கள்கிட்ட கொடு அப்படின்னு போராட்டம் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சிட்டு இருந்தது. காவிரியை கொண்டாரேன்,
சேவ் டெம்பிள்ஸ்.
காவிரியை கொண்டாரேன், எல்லாரும் மிஸ்கால் கொடுங்க. பேர் தான் மிஸ்காலு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மிஸ்கால்னா விளையாட்டுக்கு. அந்த ஒவ்வொரு காலுக்கும் உங்கள் ஃபோன்லேருந்து 5 ரூபாய் எடுத்துருவாங்க.
ம்
1 கோடி மிஸ்கால் வந்திருக்குன்னு சொன்னால் 5 கோடி ரூபா கலெக்ஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதுக்குன்னு ஒரு நம்பர் இருக்குங்க, புரியுதா? உங்களுக்கு பெரிய லெவலில் மீடியா ரீச் இருக்குன்னு வைங்களேன், அந்த கம்பெனியில் பேசி எனக்கு ஒரு பெய்டு மிஸ்கால் நம்பர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கொடுத்துருவான். அந்த நம்பருக்கு யார் ஃபோன் பண்ணாலும் அந்த கம்பெனி, நீ எந்த ஃபோன் யூஸ் பண்ணுறியோ அந்த கம்பெனிக்காரன் உந்துலேருந்து 5 ரூபாய் கழிச்சிருவான். கழிச்சு கழிச்சு அந்த நம்பருக்கு கொடுத்துடணும், சரியா? அப்படி கொடுக்கறதுல அதை கலெக்ஷன் பண்ணுறதுல அவனுக்கு ஒரு பர்சன்டேஜ் எடுத்துட்டு மிச்சத்தை நம்ம கொடுத்துருவான். காவிரியை காப்போம் மிஸ்கால் கொடுங்கன்னா எல்லாரும் மிஸ்கால் தானே நினச்சிக்கிட்டாங்க. எல்லாரும் கொடுத்துட்டு பார்த்துருப்பாங்க, 5 ரூபா டிடெக்டர்னு வந்திருக்கும். அதை கூட நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டான்.
நமக்கு தான் மிஸ் கால், அவனுக்கு இன்கமிங் கால்.
ஆமாம், அவனுக்கு இன்கமிங் கால் அது. இது நம்ம அண்ணனுக்கு தெரியாது போல இருக்கு. தெரிஞ்ச மிஸ்கால் கொடுத்து எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு போட்டுருவாரு. இது உடனே வந்துருவாங்க, ஓ sadhguru வை பற்றி பேசினா sadhguru வை பற்றி பேசியா உடனே ஏன் எங்கள் அண்ணன்ட்ட வர அப்படிம்பாங்க. நமக்கு திரள் நிதினாலே டக்குன்னு அண்ணன் தான் ஞாபகம் வர்றாரு. அப்படி பார்த்தா அண்ணன் நல்லவருங்க. sadhguru வோடெல்லாம் கம்பேர் பண்ணால் அண்ணன் ரொம்ப நல்லவர். அதிலெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து வேற மாதிரி தான் சமுதாயத்தை கெடுக்கிறாரே தவிர sadhguru மாதிரி கெடுக்கிறது இல்லை. ஸோ இப்போ வட இந்திய ஊடகங்கள் பூரா சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. என்னென்னா தமிழ்நாட்டை தனிமைப்படுத்தும் வேலை அப்படின்னு ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே நிதியிலிருந்து தமிழ்நாட்டை கட் பண்ணி விட்டாங்க.
கட் பண்ணி விட்டாங்க. எஜுகேஷனுக்கு வர வேண்டிய காசுலேயும் ஒரு பைசா கூட தரல. இன்னும் மெட்ரோக்குள்ள காசு ஒன்றும் தரல.
மெட்ரோ வேலைகளை
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஒரு 2 நாளாக இதை ஒரு ட்ரெண்டிங் பண்ணி பண்ணி கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் சுவோ மோட்டோவாக அந்த கேஸ் எடுத்திருக்காங்க. யாரும் வந்து வழக்கு பதிவு பண்ணியோ sadhguru சைட்லேருந்து அப்ளிகேஷன் கொடுத்தோம்லாம் இல்லை, அவங்களாவே இந்த வழக்கு எடுத்து ஓ அப்படியா அது சரி அந்த என்கொயரி பண்ண விஷயம் அறிக்கையெல்லாம் கொண்டாந்து ஹைகோர்ட்டில் கொடுக்கானா எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ சோலி முடிஞ்சு, அது அங்கே போகிறதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்னத்தை விசாரிக்க போகிறாங்க? நேராக வந்து இதை பற்றின விசாரணை 18ஆம் தேதின்ட்டாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி கொடுத்துருந்தாங்கன்னா 7ஆம் தேதி ஹைகோர்ட்டில் மறுபடியும் விசாரிச்சிருப்பாங்க மண்டே. இப்போ மொத்தமாக 18ஆம் தேதிக்கு தள்ளி போட்டாச்சு.
சுவாகா அப்படின்னு ஊற்றி மூட்டாங்கன்னே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் இதை பற்றி எதுவும் விசாரிக்க போகிறதில்ல, விசாரித்து அதோட அறிக்கையும் வரப்போகிறதில்ல. இந்த கேஸ் வந்து சப்ஜுடிஷியா இதில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அதனால ஹைகோர்ட்லேயும் விசாரிக்க முடியாது. இவர் காமராஜ் வந்து இனிமேல் சுப்ரீம் கோர்ட் தான் போகணும். சுப்ரீம் கோர்ட் போனால் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம், விசாரிச்சுட்டு சொல்கிறோன்றவாங்க. அடுத்தால இன்னும் 2 வருஷம் அப்படியே நாசமாக போக போகுது. 2 வருஷமாக எத்தனை வருஷம் ஆக போதோ தெரியாது.
ம்.
அந்த பெண்களின் நிலை என்ன, அங்கே உள்ள என்ன குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, யாருக்கும் எதுவும் தெரிய போகிறதில்ல.
ம்.
இப்படி தான் இன்றைக்கி மொத்தமாக ஊற்றி மூட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆக்டிவாக எடுத்து ஒரு வேலையை 1ஆம் தேதி எடுத்த வேலையை இவனுங்க எல்லாம்
அதான் ஒரு 8 வருஷம் போராட்டம் இருக்குல்ல அதில்.
இல்லை, 1ஆம் தேதி லைட்டாக கிடைச்ச ஒரு ரிலீஃபை அடுத்த 3 நாளில் க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. க்ளோஸ் பண்ணது வேறு யாருமே கிடையாது, இந்த ரெண்டே சேனல் தான், ரிபப்ளிக் டிவியும் டைம்ஸ் now. DMK government Sadhguru மேலே ஆக்ஷன் எடுக்குது. ஹைகோர்ட்டை பற்றியும் பேசலை, எதை பற்றியுமே பேசலை. சிம்பிளாக சொன்னது டிஎம்கே கவர்மெண்ட் sadhguru வந்து மதமாற்றத்துக்கு எதிராக பேசுகிறார், அதனால டிஎம்கே அப்செட் ஆன டிஎம்கே கவர்மெண்ட்டு அவர் மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கு, நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகளை அனுப்பி ரைடு விட்டுருக்காங்க அப்படின்னு சப்ஜெக்டை முடிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ரா சப்ஜெக்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து மிச்ச கதையை முடிச்சிட்டாங்க. எடுத்த ரிப்போர்ட்லாம் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னாச்சு. இனிமேல் யாரும் அதை பற்றி பேச முடியாது.
பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத பொறுத்து வந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்றைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.